Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் மோடி பயணிக்க உள்ள ஹெலிகாப்டரை இயக்கி ஒத்திகை நடைபெற்றது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலசுப்ரமணியன் வழங்க கேட்கலாம். பாலசுப்ரமணியன் வணக்கம். எவ்வளவு நேரம் இந்த ஒத்திகையானது நடைபெற்றது, எந்த மாதிரி நடைபெற்றது, விவரங்களை பதிவு பண்ணுங்க பாலசுப்ரமணியன்.
வணக்கம். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக நாளை தமிழகம் வருகிறார். நாளை மாலை தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்வில் பங்கேற்ற பிறகு அங்கிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு வந்திறங்கி நாளை இரவு திருச்சியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தங்குவதாக தெரிகிறது. மறுநாள் காலை திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு கங்கைகொண்ட சோழபுரம் மாமன்னர் சோழன் ராஜேந்திர சோழனுடைய ஆடி திருவாதிரை விழாவில் வந்து பங்கெடுக்கிறதுக்காக வராரு. அவர் வர்றதுக்காக கங்கைகொண்ட சோழபுரம் குருவாலப்பர் கோயில் அருகே உள்ள ஒரு விளைநிலத்துல வந்து ஹெலிபேட் மைதானம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மைதானத்துல இன்னைக்கு கரெக்டா மதியம் ஒரு ஒன்னே முக்கால் வாக்குல அவர் வந்து இறங்குற ஹெலிகாப்டர் சோதனை ஓட்டம் வந்து நடைபெற்றது. இதுக்காக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பிரதமருடைய தனி பாதுகாப்பு பிரிவான எஸ்பிஜி, தமிழ்நாடு காவல்துறை மற்றும் அரியலூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகியோரெல்லாம் வந்து சம்பவ இந்த இடத்துல வந்து விசாரணை முதல்ல மேற்கொண்டாங்க. இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடம் நடைபெற்றது. ஹெலிகாப்டர் வந்துருங்க அந்த நேரத்துல வந்து அந்த வழியா சாலையில வந்து சென்றுட்டு இருந்த வாகனங்கள்லாம் கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒத்திகை முடிந்து விமானம் வந்து புறப்பட்டு சென்றிருக்குது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.